ஃப்ரெண்ட்ஸ், இந்த நன்னாளில் நான் பேச போகிற தலைப்பு விநாயகரும் முதலீடும். நல்ல துவக்கங்களுக்கான கடவுள் என்று நம்ம விநாயகரை சொல்கிறோம். விநாயகரை நம்ம பல ட்ரெய்ட்ஸோட அசோசியேட் பண்ணுறோம். அவருடைய பல அம்சங்கள் முதலீட்டுக்கு மிகவும் பொருத்தமானவை. அதில் சிலவற்றை பற்றி இன்றைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். யானை முகத்தை பார்க்கும்போது எல்லாரும் அதோட என்ன அசோசியேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரந்த மனப்பான்மை, ஞானம். முதலீடுலேயும் இந்த ரெண்டு ட்ரெய்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. ரொம்ப நேரோ மைண்டடாக இருந்தாக்கா நம்ம பார்க்க வேண்டிய பல விஷயங்களை நம்ம பார்க்க தவறிடுவோம். ஸோ இந்த பரந்த மனப்பான்மை என்பது நமக்கு எல்லா விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டிய வகையில் நம்மை பார்க்க செய்யும். நிறைய பேர் ஒரு கருத்துனால அல்லது ஒரு கருத்தாக்கத்தினால அல்லது ஒரு கருத்தியல்னால முதலீட்டு வாய்ப்புகளையே மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் வாய்ப்பை சரியாக ஞானத்துடன் அவங்க அணுகி இருந்தாக்கா அந்த வாய்ப்பை அவங்க மிஸ்ஸே பண்ணியிருக்க முடியாது. அவ்வளவு ஆப்வியஸான ஒரு விஷயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய பயசஸ்னால, நம்மளுடைய வெறுப்புகள்னால அல்லது நம்முடைய மற்ற எமோஷன்ஸ்னால நம்மளால் அந்த விஷயத்தை பார்க்கவே முடியறதில்லை. அங்கே தான் இந்த ட்ரெய்ட் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒருத்தர் ப்ராட் மைண்டடாக இருந்தால், ஒரு பரந்த சிந்தனையோடு இருந்தால் நம்ம பார்க்க வேண்டிய எல்லா விஷயங்களும் நம்ம பார்வைக்குள்ளே வரும். அந்த ட்ரெய்ட் விநாயகரோடு ரொம்பவே அசோசியேட் பண்ண ஒரு ட்ரெய்ட். அடுத்தது ஃபோக்கஸ் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. கூர்ந்த பார்வை என்று நம்ம சொல்லுவோம். ஒரு விஷயத்தை உன்னிப்பாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு சக்தி, அதுவும் விநாயகரோடு ரொம்ப க்ளோஸாக அசோசியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அதை எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், எங்கே செய்யணும், இது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர்ஸ். இந்த ஃபேக்டர்ஸ் ஃபோக்கஸ் இருந்தால் தான் வரும். நாம் அங்கேயும் இங்கேயும் சிந்திச்சுக்கிட்டு இருந்தாக்கா நமக்கு ஃபோக்கஸ் வராது. எங்கேயாவது ஏதாவது கிடைக்குதான்னு ஒரு மேய்ச்சல் மனப்போக்கோட நம்ம மைண்டு அலைபாஞ்சதுனாக்கா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் செய்ய வேண்டியதை செய்ய தவறிடும். நிறைய பேர் குயிக் மணி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கக்கூடியவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபோக்கஸே வராது.
விநாயகரை பற்றி சொல்லும்போது அந்த கூர்ந்த கண்கள் ஃபோக்கஸோடு க்ளோஸாக அசோசியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஃபோக்கஸ், அந்த கூர்மை நம்முடைய முதலீட்டில் அவசியம் இருக்க வேண்டும். அது ஒரு அடிப்படை தேவை. அவருடைய பெரிய காதுகளை பார்க்கும்போது நாம் ஒரு நல்ல லிசனராக இருக்கணும், எல்லாத்தையும் கேட்டுக்கணும் அப்படிங்கிற அந்த பேசிக் நமக்கு ஞாபகம் வருது. நிறைய பேர் இன்னார் சொன்னால் நான் கேட்க மாட்டேன், இன்னார் சொன்னால் நான் கண்ணை மூடிக்கிட்டு கேட்பேன் அப்படின்ற பயாசஸ் எல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. இதனால் என்ன நடக்குது? கேட்க வேண்டியதை கேட்க தவறுறதும், கேட்கக்கூடாத விஷயங்களை கேட்டு அதை பிளைண்டாக நம்புறதும் நடக்குது. முதலீட்டு உலகத்தில் கண்மூடித்தனமான பார்வைகள் கேள்வி ஞானம் அமையாதனால தான் வருது அப்படின்னு நான் உறுதியாக சொல்லுவேன். ஓப்பன் மைண்டோட ஒரு நல்ல லிசனராக எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிட்டா நமக்கே எது சரி எது தப்பு அப்படின்னு தெளிவாக புரியும். இந்த ட்ரெய்ட் அந்த பெரிய காதுகளுடைய விநாயகருக்கு இருக்குது, நமக்கும் இது வரும் முயற்சி பண்ணாக்கா. ஸோ ஒரு நல்ல லிசனராக எல்லா விஷயங்களையும் உள்ளே வாங்கிக்கிட்டு அதில் எது நல்லது கெட்டதுன்னு பிரித்து பார்த்தோன்னாக்கா அது நம்ம முதலீட்டுக்கு பெரிதும் கை கொடுக்கும். முதலீட்டில் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கும் அந்த ஒரு கேட்கும் மனப்பான்மை நமக்கு சரியான சிந்தனையை கொடுக்கும். அந்த சிந்தனை நமக்குள்ள ஒரு முதலீட்டு ஞானத்தை வளர்க்கும். ஸோ குட் லிசனிங், நல்ல கேள்வி ஞானத்தை கொடுக்கும். ஸோ கேள்வி என்பது ஞானத்தை கொடுக்கும்ன்றது ரொம்ப சிம்பிளான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ எல்லா விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. Be a good listener. அது நீங்கள் விநாயகர்கிட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ட்ரைட். விநாயகருடைய தும்பிக்கையை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வருது? நல்ல அலர்ட்னஸ், ஸ்மெல்ல டக்குன்னு பிடிக்கக்கூடிய ஒரு கேர்ஃபுல்னஸ், எப்போவுமே அலர்ட்டாக இருக்கிறது, எப்போவுமே காஷியஸாக இருக்கிறது அப்படிங்கிறது தும்பிக்கையோடு அசோசியேட் பண்ணக்கூடிய ஒரு பிஹேவியர். முதலீட்டு உலகத்தில் சென்ஸ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நடக்க போகிறது, இது சரி, இது தவறு, இப்போ இந்த சரியான இடத்துல ஒரு தவறு நடக்க போகுது, அல்லது இந்த இடத்துல இப்போ இனிமே எல்லாமே மாறி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, எல்லா விஷயத்தையும் சென்ஸ் பண்ணும். இந்த சென்சரி ஃபங்க்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது டேட்டா மாதிரி இல்லை, டேட்டாவுக்கு முன்னாடி ஆன்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி. நமக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நமக்கு சில நேரங்களில் சொல்ல முடியும்.
அதே மாதிரி தான் நமக்கு முன்னாடி நடக்கிற விஷயத்தையும் நம்ம சொல்ல முடியணும். முதலீட்டு உலகத்தில் முன்னாடி நடக்கிற விஷயத்தை சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். எல்லாரும் என்ன பண்ணுறோம், நமக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை விட்டுட்டு பின்னாடி நடந்த விஷயத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு அலர்ட்னஸ் அண்ட் காஷன் முதலீட்டாளர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. தும்பிக்கை என்றாலே நமக்கு வந்து அந்த அலர்ட்னஸும் அந்த ஒரு காஷனும் நினைவுக்கு வருது. அதை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். விநாயகர்னாலே நமக்கு ஒரு அம்யூஸ்மெண்ட்டோடு பார்க்கக்கூடிய அவருடைய பெரிய வயிறு, ஆனால் அதில் எல்லா விஷயத்தையும் அடக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. முதலீட்டு வாழ்க்கையிலையும் நிறைய விஷயங்களை நமக்குள்ளே வாங்கிக்க வேண்டிய ஒரு கெப்பாசிட்டி நமக்கு இருக்கணும். எல்லாத்தையும் உள்ளே வாங்கி வச்சுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், ஃபேக்ட்ஸ், டேட்டா, ஒப்பீனியன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வாங்கி நிதானமாக உட்காந்து அதை அதே இடத்துல வச்சுக்கிட்டு காமாக இருக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியை வளர்த்துக்கணும். அவர் அந்த மாதிரி உட்கார்ந்துருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேங்கிறது. ஸோ அந்த ஒரு இன்டேக், எல்லாத்தையும் உள்வாங்கிக்கூடிய கெப்பாசிட்டி, உள்ளே வாங்கிட்டு அப்படியே நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு பாஸ்டர், ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெபிலிட்டி, இதையெல்லாம் ஒரு இன்வெஸ்டர் வளர்த்துக்கணும். சுற்றி என்ன நடந்தாலும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் நமக்குள்ளே தான் இருக்கணும், அது வெளியே போயிடக்கூடாது. நல்ல ட்ரேட்ஸ், இன்ஃபர்மேஷன், நாலேஜ், விஸ்டம் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு அதையெல்லாம் அப்சார்ப் பண்ணிவிட்டு நாம் தொடர்ந்து அதே ஸ்டேட்டில் இருக்கணும். நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் ஜென் ஸ்டேட்னு. அந்த ஜென் ஸ்டேட் விநாயகருக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. நமக்கும் எப்படி அவருடைய வயிறு இருக்கோ அதே போல் நிறைய விஷயங்களை உள்வாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்க வேண்டும். அதை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக நம்ம அவருடைய உடைந்த தந்தத்தை பற்றி பேச போகிறோம். அது தியாகத்தின் குறியீடு என்று சொல்லலாம். ஏன்னா நிறைய நேரங்களில் நமக்கு தோல்விகள் வரலாம், இழப்புகள் வரலாம். அதையெல்லாம் தாங்கி கொண்டு அதையும் மீறி நாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தந்தங்கள் நமக்கு சொல்லக்கூடிய லெசன். அந்த பாடத்தை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் புரிஞ்சுக்கணும். தவறுகள் நடக்கும், தோல்விகள் நடக்கும், இழப்புகள் வரும். இதையெல்லாம் கடந்து தான் ஒரு முதலீட்டாளன் முன்னேறுகிறான். ஒவ்வொரு இழப்பும் அவனை செதுக்கும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். இழப்புகள் வந்தால் துவண்டு விடக்கூடாது. இதுதான் அந்த தந்தங்களும் அதன் உடைந்த தன்மையும் நமக்கு தரக்கூடிய பாடங்கள். விநாயகர் என்றாலே ஒரு ஒட்டுமொத்த பிம்பம், சிறந்த ட்ரெய்ட்ஸினுடைய ஒரு சங்கமம்.
அவருடைய ஒரு தன்மை முதலீட்டாளனுக்கு இன்றியமையாது. புதிய துவக்கங்கள் என்றால் அவரைத்தான் நாம் முதலில் வணங்குகிறோம். ஒரு முதலீட்டாளன் புதிய துவக்கத்தை செய்வதற்கு அவரை நினைப்பதை விட என்ன பெட்டர் எதுவுமே கிடையாது. ஸோ அவரை நினைக்கக்கூடிய ஒரு நாளில் ஒரு புதிய துவக்கத்தை செய்யலாம் என்பது என்னுடைய ஒரு சின்ன ஆலோசனை. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதெல்லாம் விட்டுருங்க. இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு நியூ பிகினிங் என்று எடுத்து நல்ல ஆட்டிடியூடை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து அந்த ஆட்டிடியூடே உங்களை ஒரு முதலீட்டாளராக வளர்க்க நீங்கள் பாடுபடுங்கள். வெற்றி நிச்சயம். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.